Hi viewers, வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் உங்களுடைய EB service கனெக்ஷனுடைய லோடை வந்து நம்ம எப்படி ரெடியூஸ் பண்ணுறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் 1 கிலோவாட்டுக்குள்ளே தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கிலோவாட் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அந்த 2 கிலோவாட்லேருந்து 1 கிலோவாட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லோடை வந்து நம்ம எப்படி ரெடியூஸ் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு கூகுளை ஓப்பன் பண்ணிங்க. அதில் டேஞ்சன்கோ அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் லிங்க் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சன்கோனுடைய வெப்சைட் லிங்க் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ டேஞ்சன்கோடு வந்து ஹோம் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைனில் LT service connection or name transfer இருக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதாவது டேஞ்சன்கோனுடைய போர்ட்டல். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா home, apply, status, grievances, feedback, dashboard அப்படின்னு சொல்லிட்டு அப்ளைல வந்து பார்த்தீங்கன்னா ரிடக்ஷன் ஆஃப் லோடு அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் கேட்பாங்க. ஸோ உங்களுடைய சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த சர்வீஸ் கனெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அந்த சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் நீங்கள் இங்கே டைப் பண்ணுங்கள். சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகன்ட் மொபைல் நம்பர், நீங்கள் ஏற்கனவே உங்கள் சர்வீஸ் கனெக்ஷனில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கிற மொபைல் நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை என்டர் ஓடிபி அப்படின்ற இடத்துல நீங்கள் இங்கே டைப் பண்ணீங்க. ஸோ நோட் அப்படின்னும் போது all future information related to this application will be sent to this mobile number and OTP will be sent to both mobile number and email ID அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனோட ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு தான் வரும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கும் உங்கள் மெயில் ஐடிக்கும் சென்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்துடக்கூடிய ஓடிபி நீங்கள் இங்கே டைப் பண்ணுங்கள்.
ஸோ ஓடிபி நீங்கள் டைப் பண்ணிவிட்டு வேலிடேட் ஓடிபி அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா லோட் ரிடக்ஷனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேம் எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உரிமையாளர் விவரம் அப்படின்போது ஓனர் அப்படின்னு கேட்குறாங்க. ஓனர் அப்படின்னு நீங்கள் கொடுத்துங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தற்போது மின்சுமை அப்படின்னு எக்ஸிஸ்டிங் லோடு 2 கிலோவாட் இருக்குது. ஸோ மின் தேவை வகை அப்படின்னும் போது சப்ளை ரெக்யர்டு சிங்கிளாக 3 ஃபேஸுன்னு கேட்குறாங்க. சிங்கிள் ஃபேஸை நீங்கள் கொடுத்துங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் கட்டணங்கள் விண்ணப்பதாரர்கள் அல்லது வளாகத்தின் பெயரிலோ நிலுவையில் உள்ளதான்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு கொடுத்துங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஒயரிங் எப்போ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டேட்டை வந்து நீங்கள் அங்கே மென்ஷன் பண்ணிங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா whether the installation is provided with earth protective device as per Tamil Nadu electricity distribution code அப்படின்னும் போது எஸ் அப்படின்னு கொடுத்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய details of load to be reduced அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே நீங்கள் இங்கே கொடுத்துங்க. எத்தனை லைட்டு, எத்தனை ஃபேனு, ஸோ எத்தனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா convenient wall plugs, electric cooker என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதில் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் கொடுத்துங்க. ஸோ கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லோடு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே 2 கிலோவாட்டில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 கிலோவாட்டு கம்மியாக வந்துடுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்ஃபார்ம் அண்டு அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகனுடைய ஃபோட்டோ கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய ஃபோட்டோ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிங்க. ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். So terms and condition check box வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்மிட் ஆகிடும். உங்களுடைய அப்ளிகன் டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து 1 கிலோவாட் அப்படின்னு உங்களுக்கு காட்டும். ஸோ அமௌண்ட் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேமெண்ட் கட்ட சொல்லுவாங்க. பேமெண்ட் நீங்கள் வந்து அப்புறம் கட்டுறதுனால கட்டிக்கலாம், இல்லை உடனே கட்டுறதுனால கட்டலாம். ஸோ இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துங்க.
ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு அந்த நம்பரை நீங்கள் காப்பி பண்ணிங்க. ஸ்டேட்டஸில் போய்ட்டு பிரிண்ட் அப்ளிகேஷன் ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து அது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ், ரெலவெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி EB ஆஃபீஸில் நீங்கள் சப்மிட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடத்த வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா செக் பண்ணிவிட்டு ஸோ கரெக்டாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைனில் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய சர்வீஸ் கனெக்ஷனுடைய லோடை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன்ஸை நீங்கள் ஈஸியாக ஃபில் பண்ண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.